நாட்டுக்கு ஒரு தேவை, அதனால தான் நான் திமுகவோட இணைஞ்சேன் அப்படின்னு கமல் சார் சொல்லக்கூடிய அந்த விளக்கம் ஏற்றுக்கொள்ளும்படியா இருக்கா?
திருப்பி திருப்பி நீங்க வந்து ஆ கண்டிப்பா கண்டிப்பா Hundred percent.
இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னு நாட்டுக்கு என்ன தேவை?
ஏங்க, நாட்டுக்கு இப்ப இன்னைக்கு வந்து பாஜக ஒரு மொழி வேறுபாடு, இன வேறுபாடுகள், மத வேறுபாடுகள், இதை தூண்டி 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 இன்னைக்கு வந்து எங்க கொண்டு வந்து நம்மளை முச்சந்தில நிறுத்திருக்கான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு வந்து பெட்ரோல் விலை, அதை வந்து கச்சா எண்ணெயுடைய விலை வந்து கம்மியா இருக்கு. அதை உடனே இன்னைக்கு என்ன, அதை கன்சியூமர்கிட்ட நம்ம கொண்டு வந்து சேர்த்துருக்கணும். அதை வந்து அந்த பெனிஃபிட் கன்சியூமருக்கு கடத்தப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு இப்ப சமீபத்துல நடந்த இந்த வார் இஷ்யூல எத்தனை நாடுகள் நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து அப்படி இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த லேசர் ஐஸ்லாம் போட்டு வந்து அந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டருக்குலாம் வந்து போட்டுலாம் வந்து சே, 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 அப்படியே தக் லைஃப் அப்படிலாம் போட்டு பண்றாங்களே, என்ன எத்தனை நாடுகள் நமக்கு சப்போர்ட்டா நின்னாங்க? நம்மளோட ஜிடிபி என்னவா இருக்கு, நம்ம இன்ஃப்ளேஷன் என்னவா இருக்கு, நம்மளுடைய டாக்ஸேஷன் எந்த லெவல்ல இருக்கு, நம்மளுடைய ரயில்வேஸ் எந்த லெவல்ல இருக்கு, இதெல்லாம் வந்து எத்தனை ரயில்கள், எத்தனை பாலங்கள் உடையுது, எத்தனை வந்து ஆஹ் இது பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை ந- ந- நடக்குது, இந்து அதாவது வந்து அந்த பில்கிஸ் பானோ வழக்குல என்னெல்லாம் நடந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பேசாம, மணிப்பூர் ப- பிரச்சனையை வந்து பேசாம, மத அடிப்படையில ஆஹ் இந்த அடிப்படையில வேறுபாடுகளை உருவாக்கி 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 வச்சிருக்காங்களே, இவங்களை எதிர்க்கிறதுக்கு நான் அன்னைக்கே இதுதான் சொன்னேன், எத்த தின்னா பித்தம் தெளியும்னு யாரு கூட வேணா போய் கை கோக்கலாங்க.
நீங்க சொல்லக்கூடிய இவ்வளவு பிரச்சனைகள்லாம் ஒருவேளை சரியாயிரும்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா, நான் என்ன சொல்றேன்னா, கமல் சார் வந்து ஒரு ஆஹ் இந்த பாஜக அப்படிங்கிற இந்த ஒரு தீமைக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸ் கூட்டணியில இருக்கக்கூடிய திமுகவோட தான் கூட்டணி வச்சிருக்காரு. அப்ப இவர் வந்து நாட்டு மக்களுக்காக இவருடைய ராஜ்யசபால இவரோட குரல் ஒலிக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். இவர் வந்து பெண்களுக்கு உரிமை தொகை அப்படிங்கிறத பத்தி ரெண்டு கட்சி ஆரம்பிச்ச காலத்துல பேசிட்டு இருந்தாரு, அதுக்கு முன்னாடியிலேருந்தே பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு அது தமிழ்நாட்டுல வந்து ஒரு சாத்தியமாயிருக்கு. அதே மாதிரி சமீபத்துல அந்த ஃபிச்சியோட எஃப்ஐசிசி அதுல வந்து அவர் பேசின அந்த கான்க்ளேவ்ல என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸை வந்து கம்மி பண்ணணும், லோக்கல் பாடி என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸை கம்மி பண்ணணும் அப்படின்னு பேசினாரு. இவருடைய இன்ஃப்ளூயன்ஸை வைத்துக்கொண்டு தம் அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் பல நன்மைகளை வந்து பயக்கக்கூடும் வந்து ஒரு எம்பியோடைய வேலை இன்ஃப்ளூயன்ஸ். நான் ஒண்ணு கேட்கறேன், அப்போ போன இதுல அதாவது லோக்சபா எலெக்ஷன்ல கமல் சார் வந்து ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிக்கும் போயிட்டு திமுக ஒவ்வொரு வேட்பாளருக்காக வந்து பேசினாரே, கூட்டம் எப்படி திரண்டது நீங்க பாத்தீங்களா? திருமாவளவன் அவர்களோட அவர் போகும்போது எத்தனை கூட்டம் வந்து அவங்கெல்லாம் வந்து கமல் அப்படிங்கிறவரை not just as an actor அவங்க பார்க்கல, தொடர்ந்து வந்து அவரு புரட்சிகரமான விஷயங்களை சினிமாலையும் வந்து பேசிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு குரல், அதுல வந்து அவர் பொலிட்டீஷியனாவும் அவருக்குள்ள ஒரு ஸ்பிரிட் இருக்கு, பிளஸ் ஒரு ஆக்டராவும் அவருக்குள்ள ஒரு வந்து ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்கு மக்களுக்கு. காமன் பர்சன் வந்து போயிட்டு நீங்க அந்த யூடியூப் சேனல்ஸ்ல அவர் கொடுக்குற இப்ப சமீபத்துல நடந்த பேட்டிகள் எல்லாமே இந்த தக் லைஃப் ப்ரொமோஷன்ஸ்ல நிறைய டீப்பா வந்து கோபிநாத் அவர்களோட இருக்கிற பேட்டியா இருக்கட்டும், சுதீர் ஸ்ரீனிவாசன் அவர்களோட இருக்கிற பேட்டியா இருக்கட்டும், அவர் பேசியிருக்கிற சில விஷயங்களுக்கு கீழே என்னென்ன ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு மட்டும் தயவு செஞ்சு போய் பாருங்க.
அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு. எனக்கு புரியல அப்படின்லாம் யாருமே சொல்லல.
மக்கள் நீதி மையத்திலிருந்து நடிகை வினோதினி வெளியில வந்தோடனே ஏதோ கோபத்துல வராங்க, ஏதோ சண்டை போட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருந்தது. ஆனா கமல் சாருக்கு ஒரு பிரச்சனை உடனே நீங்க ஓடி வந்து ஆக்கப்பூர்வமா அறிவுபூர்வமா இப்ப பேசுனீங்களே, இதுல இருந்து அந்த அந்த ஆக்கப்பூர்வமான இருக்கக்கூடிய அந்த பேச்சுல இருந்து ஒரு ஒரு அழகில் இருந்தது. இது சரியான ஒரு புரிதல் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இனிமேல் அந்த பார்வை மாறும். உங்களுடைய அழகான இந்த புரிதலுக்கும் இந்த பதிலுக்கும் மிக்க நன்றி. நிறைய விஷயம் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.
நீங்க.